வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நாகர்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய நாகராஜா கோவில். அதாவது நாகர்கோயில் என பெயர் வர காரணமாக இருந்தது இந்த கோயில் தான். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோயிலோட மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு. நமது இந்திய அளவில் நாகங்களுக்கு என தனியான கோயில்கள் எதுவும் இல்லை. நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோன்னா இப்போ ஸ்ரீபாம்புரம், பாமணி, நாகப்பட்டினம், ஸ்ரீ காளகஸ்தி, ஸ்ரீ நாகேஸ்வரம் இப்படிப்பட்ட கோயில்களெல்லாம் சிவபெருமானின் நாகங்கள் வழிபட்டு தங்கள் கொடிய தோஷங்களை போக்கி கொண்டதாக கருதப்படுது. ஆனால் நாகங்களை மூலவராக கொண்ட கோயில்கள் வந்து இல்லை. அது இந்த நாகராஜா கோயில் மட்டும்தான். நாகராஜா கோயிலை பொறுத்த வரைக்கும் மூலவராக 5 தலை கொண்ட ஒரு நாகம் இருக்கும். இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னே காலத்தில் வந்து நாகர்கோயில் முழுவதுமே பார்த்திங்கன்னா வயல் வெளியால் நிறைஞ்ச பகுதி தான். அதாவது இது நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் ஒரு முறை ஒரு வயலில் வந்து ஒரு பெண் கதிர் அறுத்துக்கிட்டு இருக்கும்போது அதோடைய கதிர் அறுத்த அருவாளில் ரத்தமாக வந்திருக்கு. அப்போ அது என்ன அப்படிங்கிறத அவங்க அந்த இடத்த பார்க்கும்போது அந்த இடத்துல 5 தலையுடன் கூடிய ஒரு நாகர் சிலை இருந்திருக்கு. அங்கே கூடியிருந்த மக்கள் அது என்ன பண்ணுன்னு தெரியாமல் அவங்க வந்து அந்த நாகத்துக்கு பாலால் ஒரு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பாலால் அபிஷேகம் பண்ணோன்னா அந்த நாகர் சிலையில் இருந்த ரத்தம் நிற்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த நாகர் சிலைக்கு தினந்தோறும் வந்து மக்கள் வந்து பால் அபிஷேகம் பண்ணுறதும் கற்பூரம் காட்டுறதும் அப்படி இருந்து வந்து கொண்டே இருக்குது. அதை வந்து அந்த இடத்துல இருக்கிற மக்களுக்கு ஒரு நல்ல திருப்திகரமான நிலையை கொடுக்குது. இதனால் அவங்க அந்த நாகர் சிலையை சுற்றி ஓலையால் ஒரு சிறிய குடில் அமைச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் இதனுடைய வரலாறு அமையுது. கொஞ்ச நாள் கழிஞ்சு என்ன இன்னொரு இது, ஒரு முறை வந்து களக்காடு பகுதியை ஆண்டு வந்த மார்த்தாண்டவர்மா ரொம்ப ஒரு தோல் நோயால் ரொம்ப பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டிருக்கார். அப்போ இந்த கோயிலுக்கு வந்து அவர் வந்து வேண்டி வழிபட்டனால பூர்ண குணமடைஞ்சிருக்கார். இதனால் மனமகிழ்ந்த ராஜா உங்களுக்கு நாகராஜா கோயிலை எழுப்பினதாகவும் அதன் கருவறை மட்டும் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஓலை குடிசையிலேயே இருக்குது. இதுதான் இதோடைய வரலாறாக சொல்லப்படுது. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, நாகதோஷம் நீங்கள் இங்கே வந்து நாகத்துக்கு பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் தூவி வழிபட்டால் அவங்களுடைய நாகதோஷம் முற்றிலும் நீங்கிடும்.
அடுத்ததாக நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகாமல் இருப்பவர்கள் இங்கே வந்து நாகத்தை வழிபட்டால் அவங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடைபெறும். அதே போல் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தீராத நோய்கள், தோல் நோய்கள், மற்ற பிரச்சனைகள், உடம்பு சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவங்களும் இங்கே வந்து நாகருக்கு பால் அபிஷேகம் பண்ணி வழிபட்டால் நிச்சயமாக அவங்க நோய்கள் வந்து முற்றிலும் நீங்கிரும். இந்த கோயிலுடைய பிரசாதத்தை பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நீருடன் கூடிய மணலை தான் பிரசாதமாக கொடுக்குறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.